அனைவருக்கும் வணக்கம். இன்று 13/1/2026 திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, உங்களால் மார்க்கெட்டுக்கு நேரடியாக போக முடியும் அப்படின்னா, மதியம் 3 மணிக்குள்ளே போயிட்டீங்கன்னா எல்லா காய்கறிகளுமே விலை குறைவாக ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. இது உங்களுடைய வியாபாரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் வந்து விவசாயி இருந்தாலும் உங்களுடைய பொருட்களை கொண்டு போய் வியாபாரம் பண்ணலாங்க. இப்போ பீட்ரூட் பார்க்கலாங்க. 30 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 500 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. மேக்ஸிமம் 70 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. 20 டு 70க்கு போகுதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 50 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 100 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட பை. புடலை 15 கிலோ கொண்ட பை 150லேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 300 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அவரைக்காய் 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 200 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாகவே 250க்கு தாங்க போகுது. 200 டு 250ங்க. சின்ன வெங்காயம் 25 கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா 700 ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் 1000 ரூபாய் வரைக்கும் போகுதுங்க. பழைய வெங்காயம் ரொம்ப விலை குறைவாயிருச்சுங்க. 500 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாகவே 800 ரூபாய் வரைக்கும் தாங்க போயிட்டுருக்குது. 500 டு 800 தாங்க பழைய வெங்காயம், பற்ற வெங்காயம் போகுதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாகவே 300 ரூபா வரைக்கும் தாங்க போயிட்டுருக்குது. 200 டு 300க்கு போகுதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பை இன்றைக்கி தக்காளி ரொம்ப விலை குறைவாயிருச்சுங்க. அதிகபட்சமாக 300 வரைக்கும் போகுதுங்க. குறைஞ்சபட்சம் 200 ரூபாயிலேருந்து போகுதுங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு 3 ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் 5 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினா ஒரு கட்டு 4 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 6 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் வெண்பூசணி 40 கிலோ கொண்ட பை அதிகபட்சமாக 600 ரூபா வரைக்கும் போகுதுங்க. குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலேருந்து 500 டு 600க்கு 40 கிலோ கொண்ட பை போகுதுங்க. பெரிய வெங்காயம் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து ஒரு கிலோ 8 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 26 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணி 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 200 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 300 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முருங்கை, கரும்பு முருங்கை அதிகபட்சமாக 150க்கும், செடி முருங்கை அதிகபட்சமாக 120க்கும், மரம் முருங்கை 80 100க்கும் போயிட்டுருக்குதுங்க. கொத்தவரை 15 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாகவே 300 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. உருளை ஒரு கிலோ அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து 20 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக குவாலிட்டி பொறுத்து 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கத்தரிக்காய் 25 கிலோ கொண்ட பை, கத்தரிக்காய் சிம்ரன் வந்து 50 ரூபாயிலிருந்து 150க்கும், பவானி 100லேருந்து 300 வரைக்கும் போகுதுங்க. வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 500 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தேங்காய் ஒரு தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து 10 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 28 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 150க்கும், செகண்ட் குவாலிட்டி 140 130க்கும், பல்லு பூண்டு 100 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நிறைய வெரைட்டி இருக்குது, நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 250 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பாகற்காய் 25 கிலோ கொண்ட பை 250லேருந்து 350 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. எலுமிச்சை ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 80 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 70 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 60 ரூபா வரைக்கும் போகுதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை அதிகபட்சமாகவே 200 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 20 ரூபா வரைக்கும் போகுதுங்க. 40 கிலோ கொண்ட பை அதிகபட்சமாக 800 ரூபா வரைக்கும் போகுதுங்க. காலிஃப்ளவர் 15 பீஸ் கொண்ட பை 200 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாகவே 250 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. 15 பீஸ். பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸு 100 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 140 150 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து 40 டு 50க்கு போயிட்டுருக்குதுங்க.
கோவக்காய் ஹோல்சேல் ரேட்டு ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 25 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் 60 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. கொய்யா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 60 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய் ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி மேக்ஸிமம் 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டா ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் 30 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய் 15 கிலோ கொண்ட பாக்ஸு 50 ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் 250 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank you friends.